கேப்டன் விஜயகாந்துடைய அருமை புதல்வர், எடப்பாடியுடைய அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்களை கூட்டுப்புற சின்னத்திலே ஓட்டு கேட்டு அவர் உங்களிடத்திலே சிறப்பு பேசுகிறார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஓட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், கௌரவம் அடைகிறேன். இன்று எனக்காக வந்து வாக்குகளை சேகரிக்க அண்ணன் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர், நாளை தமிழகத்து முதல்வர் அண்ணன் edappadi palanisamy அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது முன்னாள் அமைச்சர், நாளைய விருதுநகர் அமைச்சர் கே டி ஆர் ராஜேந்திர பாலாஜி அண்ணனுக்கும் இங்க என் நன்றியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்மளோட மூணு மாவட்ட செயலர் ராஜன் செல்லப்ப அண்ணன், ரவிச்சந்திரன் அண்ணன், ஆர் பி உதயகுமார் அண்ணன், அவரும் நாளைக்கு திரும்பி அமைச்சர் ஆகணும். அதனால எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை இங்க தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, எங்க தேமுதிக சார்பாக ஷெரீப் அண்ணன், ராமர் பாண்டிய அண்ணன், கணபதி எங்க மாவட்ட செயலர் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அதிமுக தேமுதிக கூட்டணியில் இருக்கிற அனைத்து ஒன்றியம், கிளை பகுதியில் இருக்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக் அண்ணன் கதிரவன் அண்ணன் இன்னைக்கு சந்திச்சேன். உங்கள் எல்லாரும் ஆதரவும் எனக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுகிறது. நிச்சயம் ஒரு இளைஞனா இந்த விருதுநகர் தொகுதியில வந்து நான் நிற்கிறேன். ஏன்னா ஒரு நாள் நான் இந்த தொகு இந்த மாதிரி அரசியலுக்கு வருவேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது. இது காலத்தின் கட்டாயம். எங்க அப்பா கேப்டன் வந்து விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போய் இன்னைக்கு சென்னையில இருந்தாரு. கேப்டன் மறைவுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் மதுரைக்கு வந்தேன், ஒரே ஒரு நாள் வந்தேன். அன்னைக்கு இருக்கிறப்ப எனக்கு ஏதோ ஒரு பந்தம், ஏதோ எனக்கு ஏதோ எனக்கும் மதுரைக்கும் விருதுநகர் பந்தம் விட்டு போயிருச்சோ அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அன்னைக்கு வாகனத்தை நான் அழுதுட்டு வர வந்துட்டு இருந்தேன். அப்போ இது யாரோட ஆசை என்ன எனக்கு தெரியல, எங்க கேப்டனோட ஆசையான்னு தெரியல. நான் இப்ப சென்னையில இருந்து மதுரைக்கு வந்து திரும்பியும் எங்க மண்ணாக விருதுநகர் தொகுதிக்கு நீங்க நான் போட்டியிடுறேன். நிச்சயம் இந்த பந்தம் பந்தம் என்னைக்குமே விட்டு போகாதுன்னு இந்த ஆண்டவன் சொல்லியிருக்கார் போல. அதுதான் நிறைய நிறைய பேர் சொன்னாங்க, விஜய் பிரபாகர் சென்னையில இருக்காரு, அவர் விருதுநகரை சேர்ந்த வேட்பாளர் இல்லை, அவர் எதுக்கு இங்க வந்து போட்டியிடுறாருன்ட்டு. பூர்வீகமா இது எங்களோட மண்ணு, இது நான் எங்க பூர்வீகமா எங்க தாத்தாவோட மண்ணு. ராமானுஜபுரத்துல தான் எங்க தாத்தா இருந்தாரு, எங்க அப்பா பிறந்தாரு. இது எங்களோட மண்ணு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்க அங்காளி பங்காளிங்க, எங்க சொந்தக்காரங்க தான். உங்க எல்லாருமே எங்க நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா அடைகிறேன், பெருமை அடைகிறேன்.
கேப்டன் எங்களை உங்களுக்கு எனக்கு உங்களுக்காக என்னை விட்டு சென்றிருக்காரு. இனி என் பணி முழுவதும் உங்களுக்காக மட்டும்தான். ஏதோ vijayakanth பையன் சென்னையில் இருக்கான் வரமாட்டான், வேசிக்காரில் போறான் அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு சராசரியா ஒரு ஒரு பையன் எப்படி கஷ்டப்பட்டோம், மூணு வேளை ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு. நிச்சயம் அதே மாதிரி தான் எங்களுக்கு இன்னுமே எங்களோட பணி தொடரும். இன்னைக்கு வந்து முதல் முறை நான் விருதுநகர் தொகுதிக்கு வரும்போது அதிமுக எல்லா தொண்டர்களும் நிர்வாகிகளும் சந்திச்சேன். எனக்கு மனப்பூர்வமா ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருமே நான் சந்திச்சதுல. ஏன்னா எடப்பாடி அண்ணன் எப்பயுமே அழகா சிரிப்பாரு. தலைமை அழகா சிரிச்சாதான் கீழே இருக்க தொண்டை வரைக்கும் சிரிப்பாங்க. அந்த மாதிரி அதிமுக எல்லாருமே என்னை அரவணைச்சு அவங்க வீட்டு பிள்ளையா உங்க வீட்டு பிள்ளையா என்னை நீங்க பாத்துக்கிறீங்க. எனக்கு உள்ள வரும்போது எனக்கு தேமுதிக அதிமுக எந்த வேறுபாடும் எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். அதுக்குதான் என்னன்னு தெரியல, எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் அந்த பேர் வந்ததா கூட எனக்கு தெரியல. நிச்சயம் நம்ம எங்க அண்ணியார் சொன்ன மாதிரி ஒரு வெற்றி கூட்டணி, ஒரு ராசியான கூட்டணி, இது நிச்சயம் தொடரும். ஒரு வாட்டி மிஸ் ஆகும், எப்பயுமே மிஸ் ஆகாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மாவும் கேப்டனும் ஆரம்பிச்ச கூட்டணி இந்த கூட்டணி. கேப்டனை குழப்பி ஒரு கும்பல் திமுக போயிட்டாங்க, மறு கும்பல் ஓபிஎஸ் அண்ணன் பின்னாடி போயிட்டாங்க. ஆனா கஷ்டப்பட்டு சேர்ந்தவங்க தான் பின்னாடி கஷ்டப்பட்டு இன்னைக்கு திரும்பியும் நாங்க சேர்ந்து இருக்கோம். இது நிச்சயம் இதுக்கான ஃபியூச்சர் இனி நல்லா இருக்கும். தேமுதிக அதிமுக இந்த கூட்டணி மிக ராசியான கூட்டணி. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அண்ணன் எடப்பாடி அண்ணனும் ராசியானவர், எங்க பொதுச் செயலர் premalatha vijayakanthும் ராசியானவங்க. இரண்டு தலைமையும் சேரும் போது மக்களுக்கு இனி பொன்மனச்செம்மல் ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சியா தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம எனக்கு அண்ணனுக்கு நான் நிறைய இடத்துல போனோம். நான் இனி என்னோட பிரச்சாரம் ஆரம்பிக்கிறப்ப இனி எல்லா ஊருக்கும் எல்லா தெருக்கும் வரும்போது இன்னும் நான் டீட்டெயிலா பேசுறேன். இன்னைக்கு விருதுநகர் முழுவதும் பட்டாசு வியாபாரம் செஞ்சிருக்க தொழிலாளிகள் தான் ஜாஸ்தி. இன்னைக்கு சிவகாசியில பேசுறோம். எங்க ஷெரீஃப் அண்ணா சொன்னாரு இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேப்டன் இதே இடத்துல வந்து பேசிட்டு போனாருன்ட்டு. அன்னைக்கு அவர் விட்டு போனது இன்னைக்கு அதே இடத்துல அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு வேட்பாளரா பேசும்போது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு வந்து சிவகாசி என்பது குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை தாயகம் படத்துல வந்து கேப்டன் தீவிரவாதிகளை வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க, பாம் பிளாஸ்ட் கொண்டு வந்தீங்களா, நான் சின்ன ஜப்பான்ல இருந்து எல்லா பொருட்களும் கொண்டு வந்திருக்கேன், அந்த தீவிரவாதிகளை ஒளிச்சு காமிப்பேன் தாயகம்ல அந்த டைலாக் பேசியிருப்பாரு. எனக்கு அப்பதான் அந்த வார்த்தை எனக்கு தெரியும், சிவகாசினா சின்ன ஜப்பான். ஏன் அந்த டைலாக் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அவ்வளவு திறமைசாலிகள் வல்லுநர்கள் இங்க சிவகாசி பட்டாசு தொழில இருக்க வேலை செய்யற நபர், அதுக்காக தான் இது சின்ன ஜப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சைனா ப்ராடக்ட் எல்லாம் உள்ள வருது. நம்ம நம்மளோட நம்மளோட ஒரு வேலைகள் நம்மளோட டேலண்ட் எல்லாம் வெளியே வரலன்னு உங்களோட மனக்குமுறல்களுக்கு எல்லாத்துக்குமே அதிமுக தேமுதிக கூட்டணியில் இருக்கும் முரசு சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயம் கேப்டன் மகனா எடப்பாடி அண்ணன் ஆசைப்பட்ட வேட்பாளரா நிச்சயம் டெல்லியில போய் உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களுக்காக குரல் கொடுப்பேன். நிச்சயம் நீங்க எல்லாருமே இது பண்ணும். அதே மாதிரி புதிய தமிழகம் எஸ்டிபி அவங்க பேர் விட்டு அவங்க இரண்டு கட்சிகளும் இந்த கூட்டணி சேர்ந்திருக்காங்க. உங்க உங்க இரண்டு பேருக்குமே நன்றி. இந்த கூட்டணி எங்களுக்கு கூட இருக்கிறது. கால நேரம் கருதி அடுத்த மீட்டிங்ல சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், கொட்டு முரசு, கொட்டு முரசு, கொட்டு முரசு. இன்னைக்கு அனைவரும் கொட்டு முரசுக்கு ஒரு வாக்குகளை கொடுத்து நிச்சயம் என்னை பெருவாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். இது நம்ம எல்லாருமே எந்த கட்சியை தாண்டி நம்ம கேப்டனுக்காக இது ஒரு வார் நீங்க எனக்காக நீங்க பண்ணணும். நம்ம கேப்டனுக்காக, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்ம கேப்டனுக்காக நீங்க எல்லாருமே முரசு சின்னத்துல கொடுக்கணும். நம்ம தொகுதி மக்கள் எல்லாருமே கேப்டன் கோயிலுக்கு போய் இந்த வெற்றி அவர் அவர் சமாதியில சமர்ச்சி சமர்ப்பணம் செய்வோம். செஞ்சுட்டு என் பணியை தொடங்குறேன். அடுத்த அஞ்சு வருஷம் விருதுநகர்ல வீடு எடுக்கணுமா, சிவகாசியில எடுக்கணுமா, சாத்தூர்ல எடுக்கணுமா, அருப்புக்கோட்டையில எடுக்கணுமா, எங்க எடுக்கணும்னாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்களோட வேலை பார்க்க தயாரா இருக்கேன். மீண்டும் மீண்டும் கொட்டு முரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாரும் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ அனைத்து தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா என்ன போல நீதிமன்றத்தில் நான் இந்த வழக்கை சந்திக்கிறேன், நான் ஊழல்வாதி இல்ல, நிரபராதி நிரூபிக்கலாம்ல. உங்களுக்கு தான் முதுகெலும்பு இல்லை திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டும் இல்ல, திமுகவை சேர்ந்த பல அமைச்சர்கள் இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டில் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. பல இப்பொழுது இருக்கிற அமைச்சர்கள் அப்பொழுது முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க, அம்மா போட்ட வழக்கு இன்றைக்கு பல பேர் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அந்த சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கிற அமைச்சர் பல பேர் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. எங்க போயிடுவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இவர்கள் நம்மை பற்றி ஊழல்வாதி என்று சொல்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொறுத்த வரைக்கும், அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு நேர்மையான ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை மக்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. கஷ்ட நஷ்ட துன்பங்கள் வருகின்ற பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அந்த கஷ்டத்திலிருந்து மக்களை விடுபடுகின்ற ஒரு அரசாக செயல்பட்டது. அதனால இன்றைக்கு மக்கள் மத்தியிலும் நம்ம அண்ணா திமுக ஒரு நட்பை இருக்கின்றது. எந்த இடத்துல போனாலும் மக்கள் பேசுவது அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. உங்களுடைய ஆட்சி அப்படியே சொல்றாங்க. உங்க கட்சிக்காரனே சொல்றான், திமுக கட்சிக்காரனே சொல்றான், எப்ப திமுக ஆட்சி போகும், எப்ப திமுக ஆட்சி போகும் அப்படின்னு திமுக காரனே எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஆட்சி ஒரு அலங்கோல ஆட்சி, மக்கள் ஒரு ஆட்சி தமிழகத்தில் ஸ்டாலின் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அவர் கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள்.
நல்லவர், வல்லவர். அவருடைய தந்தை திரைப்பட நடிகராக இருந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திரைப்படத்திலே தோன்றி மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று தனி முத்திரை பதித்தார். அதே போல கேப்டன் அவர்களும் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று முத்திரை பதித்த அவருடைய மகன் அறிவித்த விஜய் பிரபாகர். அவருக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிப்பீர். கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் இப்ப சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. நான் சொல்றத உரத்த குரல்ல ஸ்டாலின் காதுக்கு கேட்கிற மாதிரி உங்களுடைய குரல் இருக்கணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு. நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று பிரமாண்டமான வெற்றி பொதுக்கூட்டங்கள் நடக்க வேணும். வெற்றி விழா கூட்டம் சிறப்பாக நடக்க வேணும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். இரவென்றும் பகலென்றும் பாராமல் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்குங்கள். எருமை போல தேனீக்கு போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு வாக்குகளை சேகரித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க நீங்கள் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.